ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னையாம் கன்னிமரியாளுடைய அமலோற்பவ பெருவிழாவை இன்று நாளில் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் தூய அமலோற்பவ பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு அழகான ஒரு அற்புதமான ஒரு பெருவிழா இன்று நாளிலே திரு அவை நமக்கு கொண்டாட அழைப்பு விடுகிறது. அன்னை மரியாள் கருவிலேயே மாசற்ற ஒரு அன்னையாக, தூய்மைமிக்க ஒரு அன்னையாக கடவுள் இந்த உலகிலே பிறக்க வைத்தார் என்பதுதான் இந்த விசுவாச கோட்பாடு அல்லது விசுவாச சத்தியத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பொருளாக இருக்கிறது. ஏறக்குறைய 1854ஆம் ஆண்டுதான் ஒன்பதாம் பத்திநாதர் அன்னை மரியாள் அமல உற்பவியாக இந்த உலகிலே கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவள் என்ற விசுவாச கோட்பாடை அறிவித்து அதை எல்லா இறை மக்களும் கொண்டாட வேண்டும் என்ற கோட்பாடை அறிவித்தது தொடங்கி ஏறக்குறைய 1858வது ஆண்டில்தான் லூர்து நகரிலே அன்னை மரியாள் பெர்னதெத்து காட்சி தந்து நாமே அமல உற்பவி என்று தன்னை அடையாளப்படுத்துகிறார். பெர்னதெத் தன்னுடைய பங்கு தந்தையை தேடி அன்னை மரியாள் எனக்கு காட்சி கொடுத்தாள் என்று சொல்லுகிற போது மற்ற எல்லா காட்சிகளையும் அந்த பங்கு தந்தை நம்பவில்லை. ஆனால் கடைசியாக நாமே அமல உற்பவி என்று அந்த பெர்னதெத் பங்கு தந்தையை பார்த்து சொன்ன பிறகுதான் அவர் முழுமையாக அந்த அன்னை மரியாளுடைய காட்சியை நம்பினார். பாருங்கள், இந்த 4 வருடம் திருத்தந்தை 4 வருடங்களுக்கு முன்பாக நம்முடைய கத்தோலிக்க திருஅவையிலே இந்த விசுவாச கோட்பாடை அதிகாரப்பூர்வமாக அவர் அறிவிக்கிறார். அன்னை மரியாள் 4 வருடங்கள் கழித்து திருத்தந்தை அறிவித்த அந்த விசுவாச கோட்பாடை உறுதிப்படுத்தி அன்னை மரியாளுடைய வாய் வழியாக நாமே அமல உற்பவி என்று சொல்கிறார். இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அன்னை மரியாள் மாசுள்ள அன்னையாக அல்ல, தன்னுடைய கடவுளுடைய மகனையே கருவிலே தாங்குவதற்கு ஒரு பேழை எப்படி இருக்க வேண்டும்? மாசற்றதாக இருக்க வேண்டும், தூய்மை உள்ளதாக இருக்க வேண்டும், எந்தவித கரையும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அன்னை மரியாளை கடவுள் தேர்ந்தெடுக்கிறார். இந்த அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசுவை தன்னுடைய கருவிலே சுமக்கிற அந்த வேளையிலும் கூட ஒரு மனித பெண்ணாக அந்த கிராமத்திலே இருக்கிற அன்னை மரியாள் பல்வேறு சோதனைகளுக்கு உள்ளாக்கப்படுகிறார். தன்னுடைய மகன் ஆண்டவர் இயேசுவை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக எகிப்திற்கு கொண்டு செல்கிறார். அதன் பிறகு கடைசியாக சிலுவையிலேயே இரத்த கரைகளோடு ஆண்டவர் இயேசு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிற அந்த நொடி பொழுது வரை ஆயிரம் ஆயிரம் சோதனைகளை அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையிலே அனுபவித்திருப்பார்.
ஏன் ஆண்டவரே எனக்கு இந்த நிலை என்று எண்ணியிருப்பார். ஏன் இப்படி ஒரு துன்பத்தை கடவுளே தந்திருக்கிறீர் என்று எண்ணிருக்க தோன்றலாம். ஆனாலும் எல்லாவற்றையும் அன்னை மரியாள் உள்ளத்திலே சிந்தித்தவராக, நான் ஆண்டவர் அடிமை, உமது சொற்படியே எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி தன்னையே கடவுளுக்காக அன்னை மரியாள் அர்ப்பணிக்கிறார். எனவேதான் கடவுளுக்கு அடுத்தபடியாக அருள் நிறைந்தவர் அல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட எல்லாம் ஆண்டவருக்கு கடவுளுக்கு தான் இந்த பெயர் இருக்கும். ஆனால் கடவுளுக்கு அடுத்தபடியாக அருள் நிறைந்தவர் என்ற பெயர் அன்னை மரியாளுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது. எனவேதான் நற்செய்தியிலே 1ஆம் அதிகாரம் 28வது இறை வார்த்தை, அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்பதை தெளிவாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இது எதை நமக்கு அடையாளம் காட்டுகிறது? அமளியாக இருக்கிற அன்னை மரியாள், அருள் நிறைந்தவராக இருக்கிற அன்னை மரியாளோடு ஆண்டவர் இருந்தார். அப்படி என்றால் யார் ஒருவர் தூய்மையாக இருக்கிறார்களோ, மாசற்ற உள்ளத்தோடு இருக்கிறார்களோ, அவருடைய உள்ளத்திலே ஆண்டவர் வாழ்கிறார், அவ்வுள்ளத்திலே ஆண்டவர் இருக்கிறார். தூய பெர்னார்ட் அழகாக தன்னுடைய வாழ்க்கையை சரித்திரத்திலே சொல்வார், உங்கள் மனித வாழ்க்கையில் பாவம் பெருக பெருக ஆண்டவன் அருள் குறைந்து கொண்டே செல்கிறது. எனவே பாவம் செய்வதை விட ஆண்டவருடைய அருளை நீங்கள் தேடுங்கள். உங்கள் பாவத்தால் ஆண்டவருடைய அருளை உங்கள் வாழ்க்கையிலே குறைத்து விடாதீர்கள் என்று சொல்லுகிறார். அந்த வரிகளுக்கேற்ப அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளார். ஒரு சிறிய துளி கூட ஒரு பாவத்தில் தன்னை ஈடுபடுத்தாதவள். கடவுளுடைய வழி, கடவுளுடைய திருவுளம், கடவுள் எனக்கு என்ன சொல்லுகிறார் என்பதை முழுமையாக தேர்ந்து தெளிந்து வாழ்ந்தவள் தான் அன்னை மரியாள். எனவேதான் திரு அவையும் கடவுளும் எல்லாம் இணைந்து அன்னை மரியாள் அமல உற்பவி மாசற்ற என்று விழாவை கொண்டாடுகிறது. அவை இன்றைய நாளிலே அன்னை மரியாள் கடவுளுக்கு உகந்த ஒரு பேழையாக தன்னை மாற்றியது போல நாமும் கடவுளின் பிள்ளைகள், அன்னை மரியாளுடைய பிள்ளைகள், நாம் நம்முடைய உள்ளத்தை, நம்முடைய வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு கோயிலாக நாம் மாற்றுவோம். ஒரு ஆலயம் என்று சொல்கிற போது அழகு வாய்ந்தது, அற்புதமானது, பாவம் இல்லாதது, மாசற்றது. அத்தகைய உள்ளத்தை நாமும் கொண்டிருக்கிற போது கடவுள் வானதூதர் வழியாக அன்னை மரியாளுக்கு சொன்னது போல, அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார். அந்த ஆண்டவர் நம்மோடு இருப்பார், நம்மை வழிநடத்துவார், நமக்கு ஆற்றல் தருவார். அத்தகைய பரிந்துரைக்காக அமல உற்பவியாக அன்னை மரியாள் நம் அனைத்து குடும்பங்களுக்காகவும் ஆண்டவர் இயேசுவிடத்திலே பரிந்து பேசி நிறைவான அருளையும் ஆசிரியும் நமக்கு பெற்றுத்தர வேண்டுமென இந்த பலியிலே இணைந்து மன்றாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.